எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கண்ணம்மாஸ் விலாகில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கசப்பே இல்லாத pavakka குழம்பு தான் இன்றைக்கி நம்ம வைக்க போகிறோம் அப்படின்னு மட்டும் சொல்ல மாட்டேங்க. இந்த பாவக்காய் பார்த்திங்கன்னா பயங்கர கசப்பாக இருக்குது, நாட்டு பாவக்காய். ஆனால் குழம்பு நல்லா அருமையாக இருந்துச்சுங்க. பாருங்கள், குட்டி குட்டியாக அருமையாக இருக்குது, பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு, ஐர மீன் மாதிரி. அது நல்லா சுத்தமாக கழுவி விட்டு இப்போ அந்த காம்பு எல்லாமே கிள்ளி எடுத்துக்கிறலாங்க. எடுத்ததுக்கப்புறமா அந்த விதையெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிறலாம். சுத்தம் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகுது. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு குட்டி கத்தி வச்சு ஒவ்வொரு காயாக எடுத்து இந்த மாதிரி கீறி விட்டு நம்ம விதையை எடுத்துக்கிறலாங்க. இந்த மாதிரி எடுக்கும்போது கொஞ்சம் லேட் ஆச்சு. இந்த கத்தியை வச்சு கீறி எடுக்கிறது ரொம்ப லேட் ஆச்சுங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் இந்த விரல்லையே பார்த்திங்கன்னா அந்த நகத்தை வச்சு கீறி கீறி எடுக்கவும் கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்துட்டேன். சுத்தம் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகும். அந்த விதையும் பார்த்திங்கன்னா வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் விதையை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அது சட்னி, இட்லி பொடி ஏதாவது ஒன்று ரெடி பண்ணிக்கிறலாம். நான் இட்லி பொடி செய்யலாமேன்னு தனியாக வச்சுருக்கேங்க. லேசாக காய விட்டு அப்படி இட்லி பொடி செஞ்சிடலாம். நம்ம எதுக்கு அந்த விதையிலேயுமே சத்துக்கள் இருக்குது. அதனால் இப்போ பாருங்கள், நம்ம ஃபுல்லாக சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வதக்கிடலாம். விதை பாருங்கள் இவ்வளோ வந்திருக்குன்னு. இப்போ கடாயில் நம்ம காயை சேர்த்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிடலாங்க. சீக்கிரமாக வதங்கிரும். வதங்குனா காய் கொஞ்சமாயிருங்க. இவ்வளோ இருக்கா பாருங்கள், வ நல்லா வதக்கவும் கொஞ்சமாயிருச்சு பாருங்கள். இதுவே பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா தாராளமாக நிறையாவே வந்துச்சு. இப்போ எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றி கடுகு உளுந்து வெந்தயம் சீரகம் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கரலாங்க. நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கரலாம். ஒரு ரெண்டு தக்காளி பழம் அரைச்சி வச்சதை வெங்காயம் பூண்டுலாம் வதங்கினதுக்கப்புறமா சேர்த்துக்கரலாங்க. அரைச்சி சேர்க்கும்போது குழம்பு நல்லா திக்னஸாக கொடுக்கும், நல்லா கலரும் கொடுக்கும். அந்த சாப்பிடும்போது தக்காளி பழத்தை கீழே வேஸ்ட்டாக எடுத்து போடாமல் நம்ம சாப்பிட்டுக்கரலாங்க. இப்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மசாலா ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்து நம்ம வதக்கிடலாம். தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கரலாம். தண்ணி ரொம்ப தண்ணியாக வைக்காமல் கெட்டியாக இருந்தால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். உப்பு சேர்த்து நம்ம மூடி வச்சு விட்டுடலாம். கொதிக்கவும் நம்ம காய் சேர்த்துக்கரலாங்க. நம்ம வதக்கி வச்ச பாவக்காயை சேர்த்துக்கரலாம். நல்லா கொதிக்குது, நல்லா மணமாக இருக்குது. வீட்டு குழம்பு தூள் தாங்க போட்டிருக்கோம். நல்லா நல்லா வாசமாக இருந்துச்சு. இப்போ காய் சேர்த்து நம்ம காய விடலாம். குழம்பு மூடி வச்சு விட்டோம்னா அப்படியே நல்லா காயட்டும். பாருங்கள், நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்குது. நல்லா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆயிருங்க. அட்டகாசமான pavakka குழம்பு இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாமே நல்லாயிருக்கும். பாவக்காய் சுகர் பேஷண்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்றது நல்லது. இப்போ புளிக்கரைசல் சேர்த்துக்கரலாம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன்.
இந்த குட்டி பாவக்காயில் பார்த்திங்கன்னா அதிகமான கசப்பு தன்மை இருக்குங்க. வயிற்றில் இருக்கிற தேவையில்லாத கிருமிகள் எல்லாமே போயிடும். குழந்தைகளுக்கெல்லாம் அடிக்கடி செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி குழம்பு சாப்பிடலைன்னா சட்னியாக கூட வச்சு கொடுத்துருங்க. குழம்பு பார்க்கும்போதே வேறு லெவலாக இருக்குது. ரொம்ப கசப்பு தன்மை இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் புளி சேர்த்தேங்க. புளியை கரைச்சி ஊற்றி நல்லா காஞ்சிடுச்சு. காயவும் சூப்பராக இருந்துச்சு குழம்பு. அருமையாக சூடாக சாதத்தில் கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டாலே நல்லா இருந்துச்சுங்க. குழம்பு ரொம்பவும் தேவையில்லை, ஏன்னா கசப்பு தன்மை அதிகமாக இருக்கிறதுனால மற்ற பாவக்காயை விட இந்த க பாவக்காயெல்லாம் கசப்பு தன்மை அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம பெரட்டினாப்பில் சாப்பிட்டாலேவும் நல்லா அருமையாக இருந்துச்சு. சூப்பரான பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கிற நம்ம சொந்தங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.